சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் தேங்க்ஸ் மதிமாறன் சாருக்கு சொல்லணும் ஏன்னா சார் இப்போ சொன்னார் நிறைய பேர்கிட்ட கதை சொன்னோம் ஆனால் நீங்கள் மட்டும்தான் ஒத்துக்கிட்டீங்க ஆனால் நான் அது ஒரு சேலஞ்சாக தான் சார் எடுக்கிறேன் ஏன்னா சார் வந்து ஃபஸ்ட்டு வீடியோ காலில் சப்ஜெக்ட் சொன்னார் நரேட் பண்ணார் நான் இமீடியட்டாக எஸ் சொன்னேன் சார் கேட்டார் உங்களுக்கு இது ஓகே தானா அப்படின்னு நான் சொன்னேன் இல்லை சார் நான் இது ஒரு எனக்கு இது ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்குது எனக்கு பண்ணோம்னு ஆசையாக இருக்குது ஆனால் சேம் டைமில் எனக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டும் இருந்தது நர்வஸ்னஸோ இருந்தது ஏன்னா இந்த கேரக்டருக்கு நிறைய நிறைய லேயர்ஸ் இருக்கும் நான் எப்படி பண்ணுவேன் என்னால் அதை ஜஸ்டிஃபை பண்ண முடியுமா அப்படின்னு ரொம்ப ஒரு சந்தேகமாகவே இருந்தது ஏன்னா ஆடியஸுக்கு அப்புறம் வந்து ஒரு சின்ன கேப் ஆயிடுச்சு நான் எல் மலையாளத்தில் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் தமிழில் ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக எந்த படமும் சைன் பண்ணல ஸோ திரும்ப மலையாளத்தில் சாரி தமிழில் ஒரு படம் பண்ணும்போது அது ஒரு ஸ்ட்ராங் கேரக்டராக ஒரு ஸ்ட்ராங் சப்ஜெக்டில் பண்ணும் ரொம்ப ஆசையாக இருந்தது அண்ட் ஐம் வெரி ஹாப்பி தட் ஐம் பார்ட் ஆஃப் திஸ் மூவி தேங்க் யூ ஸோ மச் சார் ஃபார் கிவிங் மி திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் ஆர்எஸ் தேங்க் யூ ஸோ மச் சார் எல் குமார் சார் அண்ட் சூரி சார் நான் உங்கள் ஒர்க் ரொம்ப ஃபாலோ பண்ணுவேன் சார் எனக்கு எல்லோரும் சொன்னாங்க உங்கள் லை உங்கள் ஜேர்னி சினிமாவில் உங்கள் ஜேர்னி வந்து எனக்குமே ரொம்ப இன்ஸ்பைரிங்கான ஜேர்னி சார் உங்கள் கூட ஒர்க் பண்ண போகிறேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது யூ ஸோ மச் அண்ட் வெற்றிமாறன் சார் உங்கள் பேர் வந்து ஒரு படத்தில் அசோசியேட் ஆனாலே அது ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி எனக்கு இது வந்து உங்கள் பேர் இந்த படத்தில் அசோசியேட்டாக இருக்கிறது உங்கள் கூட ஒர்க் பண்ண முடிஞ்சது முடி நான் நடிக்க போகிறேன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் ஜி வி பிரகாஷ் உங்கள் கூட நான் ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருக்கேன் ஒரு படத்தில் அண்ட் யூ ஆர் அ ஜீனியர்ஸ் ஒன் இட் கம்ஸ் டு மியூசிக் அண்ட் ஐம் வெரி கிரேட்ஃபுல் டு பி பார்ட் ஆஃப் திஸ் மூவி அண்ட் டு பி ஒர்க்கிங் வித் யூ அண்ட் சுஹாஷ் ரவீந்திரகோர் சார் அண்ட் சத்யராஜ் சார் நிறைய டேலண்டடான நிறைய எக்ஸ்பீரியன்ஸ்டான நிறைய ஆர்டிஸ்ட் அண்ட் க்ரூ அண்ட் டெக்னீஷியன்ஸ் ஐ இல் ட்ரை மை பெஸ்ட் ஏன்னா இது எனக்கு ஒரு சேலஞ்சாக தான் இருக்க போகுது அண்ட் கதிர் சார் சார் வந்து எனக்கு ஹீஸ் எனக்கு இண்டஸ்ட்ரியில் பிடிச்ச ஒரு அஞ்சு பேர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஹீல் பி ஒன் வந்தம் ஏன்னா ஹீ இஸ் வெரி டியர் டு மீ அண்ட் ஐ ஆம் வெரி கிரேட்ஃபுல் டு பி ஒர்க்கிங் வித் யூ அகேன் Thank you so much. I'll try my best and uh, hopefully uh, it'll come out good. Thank you.